Koppiyam உண்மையும் பின்னணியும்.
குழந்தைங்களுக்கு முதல் ஆறு மாதங்கள் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் உகந்த உணவு அப்படின்னு உலக சுகாதார நிறுவனமே சொல்லுது. அப்படின்னா தாய்ப்பால் சுரக்காத பல தாய்மார்களின் நிலை கேள்விக்குறியாகி போயிடுச்சு. இந்த நிலைமையில தான் அதிகமாக பால் சுரக்கும் தாய்மார்கிட்ட தானமாக பெற்று அதனை தாய்ப்பால் வங்கியில் பாதுகாப்பாக சேகரித்து அதை கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்னையை அடுத்த மாதவரத்தில் ஒரு நிறுவனத்தில் இருநூறு மில்லி கொண்ட தாய்ப்பாலை பாட்டில் அடைச்சு எழுநூறு ரூபாய்க்கு விற்றுருக்கிறாங்க. அந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஹைப்பர் லேக்டேட்டிங் என்று சொல்லப்படும் அதிகமாக பால் சுரக்கும் ஒரு சில தாய்மார்கள் எடை குறைவாக பிறக்கும் குழந்தைகளுக்கும் பால் சுரக்காத நிலையில் பிறந்த குழந்தையின் தாய்ப்பாலை மட்டும்தான் தர வேண்டும் என்பதால் அதற்கான வாய்ப்பில்லை என்னும் பொழுது இதுபோல தானமாக கிடைக்கும் தாய்ப்பாலை அந்த குழந்தைகளுக்கு தருவதற்கு மருத்துவர்களே பரிந்துரை செய்வார்கள். அதன் பின்னர்தான் தாய்ப்பால் வங்கிகள் மூலம் தானம் செய்து பல உயிர்களையும் காத்து வருகின்றனர். உன்னதமான உயிர் உணவாக பார்க்கப்படும் தாய்ப்பாலையும் விட்டு வைக்காமல் அதிக விலைக்கு விற்று வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்காத சூழ்நிலையில் தாய்ப்பால் வங்கியில் இருந்து குழந்தைக்கு தேவையான தாய்ப்பாலை பெற்றுக் கொடுக்கலாம். இந்நிலையில் சென்னையை அடுத்த மாதவரத்தில் சட்டவிரோதமாக பாட்டில்களில் அடைத்து தாய்ப்பால் விற்கப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் ஒன்று சென்றிருக்கிறது. இதையடுத்து புகாரின் அடிப்படையில் சென்னை மாதவரம் பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது மாதவரம் கே கே ஆர் கார்டன் முதலாவது தெருவில் இருக்கும் மொத்த மருந்து விற்பனை கடையில் சோதனை செய்த பொழுது தாய்ப்பால் விற்பதற்கு எந்த உரிமமும் இல்லை என்பதும் இருநூறுக்கும் மேற்பட்ட பாட்டில்களில் தாய்ப்பால் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது.
ஃபிஃப்டி எம்எல்க்கு five hundred rupees and hundred எம்எல்க்கு thousand ருபீஸ்லாம் வந்து ரொம்ப அநியாயம். இது அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது சம்திங் வெரி பியோர். அதை வந்து நம்ம சேலுன்ற தாட்லேயே யோசிக்கக்கூடாது. நிறைய மதர்ஸ் வந்து அதை வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் டொனேட் பண்ணுறாங்க. நிறைய மதர்ஸ் இது இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் வந்து எனக்கு குழந்த பிறந்தப்ப எனக்கு வந்து மில்க் சப்ளை இருந்தது. பட் எனக்கு அதை வந்து ஃபீட் பண்ணவும் தெரில, குழந்தைக்கு அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் தெரில. ஸோ அந்த டைமில் ஹாஸ்பிட்டலில் நிறைய மதர்ஸ் வந்து மில்க் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறதையும் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கு அப்போ கொடுக்க தெரில. ஸோ இமீடியட்டாக நான் பம்ப் வாங்கி நான் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தொடங்கினேன். நர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து உனக்கு உன் குழந்தைக்கு முதல்ல ஒரு அஞ்சு எம்எல் பால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு.
அப்போ எனக்கு இருக்குன்னு தெரியுது, ஆனால் எனக்கு கொடுக்க தெரில. அதுதான் அந்த டைமில் எனக்கு ப்ராப்ளம். இன்னொன்று அவ அவனுக்கும் அது குடிக்க தெரில. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறைய மதர் அண்ட் பேபிக்கு இருக்கும் நிறைய நேரங்களில். ஆனால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணோம்ல, நான் வந்து டெலிவரி முடிஞ்சு தேர்ட் டே நான் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பால் நான் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி தோணுச்சு. அது ஏதாவது குழந்தைக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு சொல்லி. அஞ்சு எம்எல் பால் கிடைக்குமா உன் குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னாங்க. ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் எனக்கு அப்போ கொடுக்க முடிஞ்சதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நிறைய மதர்ஸ்க்கு வராமல் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்றதே வந்து நம்மளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கோல்ல இப்போ வந்து நம்ம அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியுது, இப்போ கொடுக்க தெரியுது, தேவை இருக்குன்னு தெரியுதுன்னு சொல்லி அப்படி தான் நான் டொனேட் பண்ண தொடங்கினேன்.
மருந்தகத்தில் தாய்ப்பால் விற்கப்படுவதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்குது. அதனுடைய அடிப்படையில் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சட்டவிரோதமாக தாய்ப்பாலை பாட்டிலில் அடைச்சு அதிக விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கை என்ன, தாய்ப்பாலை தானம் செய்ய விரும்புகிறவங்க செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன, தாய்ப்பால் தேவைப்படுறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தாய்ப்பாலை சட்டவிரோதமாக விற்பனை செய்ததாக எழுந்த புகாரை அடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையின் முடிவில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாட்டில்களில் தாய்ப்பால் அடைத்து விற்கப்படுவது பலருக்கும் அதிர்ச்சியையும் பலவிதமான சந்தேகங்களையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் அந்த கடையில் இருந்த தாய்ப்பால் பாட்டில்களை பறிமுதல் செய்து அந்த கடைக்கும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சீல் வைத்து சென்றனர். மேலும் இந்த தாய்ப்பால் யாரிடமிருந்து பெறப்பட்டது, எங்கிருந்து யார் மூலமாக வந்தது போன்ற உண்மைகளை அறிய மருத்துவத்துறை அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தாய்ப்பாலை விற்பனை செய்வதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த இடத்த, இந்த மாதவரம் கேகேஆர் கார்டன் இருக்கிற இடத்த ஆய்வு செஞ்சதில், கடந்த ஒரு வாரமாக ஆய்வு செஞ்சதில் இரண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி புரோட்டீன் பவுடர் தான் இந்த இடத்துல வித் விற்கிறதாக அவர் சொன்னார். பட் நேற்றைய தினம் நைட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் என்னுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரி கஸ்தூரி அவர்கள் ஆய்வு செய்ததன் பேரில் இந்த இடத்துல மறைக்க மறைத்து வைக்கப்பட்ட ஒரு நாற்பத்தஞ்சு human breast milk, pasteurised human human breast மில்க்னு பாட்டிலில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதில் சில பாட்டில்ஸில் தாய்ப்பால் பெறப்பட்ட தாயின் பேரும் எல்லாம் பேரெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவர் எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் அந்த தாயிலோட மொபைல் நம்பர் இதெல்லாம் எங்கிட்ட நாங்கள் போ பறி பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். அதன் ஆய்வு அவங்ககிட்ட விசாரித்து அவங்க உண்மையிலே இதுதான் தாய்ப்பால் கொடுத்தாங்களான்றதை விசாரித்ததுக்கு அப்புறம் தான் இதற்கான உண்மை நிலவரம் தெரிய வரும். தாய்ப்பாலை பாட்டில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்வதற்கு உணவு பாத தரங்கள் ஆணையம் முற்றிலும் தடை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிறுவனத்தை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம்.
இதற்கிடையில் இது குறித்து எழுந்த பலவிதமான சர்ச்சைகளும் வதந்திகளும் தாய்ப்பால் குறித்த முழுமையான விழிப்புணர்வுகள் இல்லாததே சர்ச்சைகளுக்கு புள்ளி வைத்துள்ள நிலையில் ஹைப்பர் லாக்டேட்டிங் என்ற அளவுக்கு அதிகமான பால் சுரப்பு இருக்கும் பெண்கள் அதனை நல்ல முறையில் தானம் கொடுத்து பல உயிர்களை காப்பாற்ற முடியும் என்பதை தாய்ப்பால் வங்கிகள் செய்து வருகின்றன. இந்நிலையில் மாதவரம் பகுதியில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
Mother's milk and breast feeding journey வந்து ஒரு full of struggles and challenges நிறைய இருக்குது. But it is a blessing. அதுக்கு அந்த ஒவ்வொரு மதரும் நிறைய போராடி தான் அதை செய்வாங்க. ஸோ அதை என்றைக்குமே யாருமே எதையும் ஜட்ஜ் பண்ணவோ இல்லாட்டி அதை கேவலமாகவோ அசிங்கமாகவோ பேசவும் கூடாது. அதை வந்து அதுக்கு ஒரு வேல்யூ மணி வேஸ் நம்ம போட்டு எதுவுமே நம்ம அதை அசிங்கப்படுத்திடவும் கூடாதுன்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் முடியுதோ எந்த அளவுக்கு முடியுமோ கொடுக்குறது நல்லது. எவ்வளவோ இடங்கள் இருக்குது இப்போ கொடுக்கறதுக்கு. நீங்களாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூட கொடுக்கலாம். இப்போ ரீசெண்டாக ராமகிருஷ்ணாவில் கூட மில்க் பேங்க் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். நெக்டர் ஃபார் லைஃப்னு வச்சுருக்காங்க. ஸோ இந்த உயிர் துளின்னு சொல்லி ஆர்கனைசேஷன் இருக்குது, அவங்க மூலம் கொடுக்கலாம். இன்னொருத்தவங்களும் அதை ப்ளே பண்ணுறாங்க. ஸோ நிறைய மதர்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் தேவைகள் இருக்குது. நான் டெலிவர் பண்ண ஹாஸ்பிட்டலே திருப்பி எனக்கு கால் பண்ணியும் கேட்டாங்க, உங்களுக்கு இன்னும் கொடுக்க முடியுமா, கொடுக்குறீங்களான்னு சொல்லி. ஸோ இருக்கிறவங்க கொடுங்க, இல்லாதவங்க இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டாம். எவ்வளவோ வழிகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கடவுள் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பார் நம்ம பேபிஸ் அண்ட் மதர்ஸ்க்கு.
தனது குழந்தையின் தேவைக்கு அதிகமாக சுரக்கக்கூடிய பாலை தாய்மார்கள்ட்ட இருந்து தானமாக பெறக்கூடிய தாய்ப்பால் வங்கிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய தாயின் ரத்த அளவு, வியாதிகள் ஏதாவது இருக்கா, அதனை தொடர்ந்து பாலில் இருந்து இந்த மாதிரிகள்லாம் எடுப்பாங்க, நுண்கிருமிகள் எதுவும் இருக்கா அப்படின்னு சோதிப்பாங்க. அதுக்கு பின்னாடி கிருமி நீக்கம் செய்யப்பட்டு குளிர்சாதன பெட்டியில் பாலை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி மறுபடியும் அறுபத்து மூணு டிகிரி அளவில் கொதிக்க வச்சு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கு பின்னாடி தான் பயன்பாட்டுக்கு தருவாங்க. ஆனால் இவரை போன்றவர்கள் இப்படி மருந்தகத்தில் தாய்ப்பாலை கொள்ளை விலைக்கு விற்கிறது அப்படிங்கிறது அதிர்ச்சி தான். அதனால் அதிகாரிகளின் இந்த நடவடிக்கையை நம்ம பாராட்டி தான் ஆகணும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.